நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா. இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிடதீ தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
அண்ணா வணக்கண்ணா, உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம், என் பேர் தமிழ்தாசன். நான் வந்து குன்னூர் சட்டமன்ற தொகுதி, நீலகிரி பாராளுமன்ற தொகுதி, கோத்தகிரியிலிருந்து வந்திருக்கேன்.
சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா 2024 தேர்தல் வரப்போகுது. இதுல நாம் தமிழர் கட்சி எத்தனாவது இடம் பிடிக்கும், எத்தனை தொகுதிகள் கைப்பற்றும்ன்றது நினைக்கிறீங்க?
நீங்க வாக்குக்கு காசு கொடுக்காம, வாக்காளர்களை விலைக்கு வாங்காம, ஜனநாயக முறையில இந்த திராவிட கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சிகள் போன்ற கட்சிகள் எல்லாம் வாக்குக்கு காசு கொடுக்காம இந்த தேர்தலை எதிர்கொண்டா நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையான இடத்துல இருக்கும். எல்லா இடங்களிலுமே வந்து பெரும்பான்மையான இடங்களை வந்து நாம் தமிழர் கட்சி தான் கைப்பற்றி இருக்கும். ஏன்னா ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தலை எதிர்கொண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா எதிர்கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
என் பேர் அனுசுயா, திருவள்ளூர் மாவட்டம்.
2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் கூட்டம் நடக்குதுக்கா.
அதுதான் வந்து நம்ம பாசறையில சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
இது எவ்வளவு முக்கியமான வாக்காளர் கூட்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ம பாசறையில வந்து பாத்தீங்கன்னா போர்க்கலை சிலம்பம் தான்.
இது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள்.
ஒரு கம்பு கையில எடுத்தோம் அப்படின்னா எதிரி 100 பேர் அடிச்சு செதறணும்.
இது இந்த நாட்களில் வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய இதுவை நாங்கள் காட்டுவோம்.
அவங்க நம்ம கம்பு கையில
இப்ப 2020
எங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு சாட்டை அடி மாரி தான்.
எடுத்துட்டோம்னு பார்த்தாலே ஒரு பயம் வரணும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பாடமுறைகள் தான் இந்த பாசறை, வீரக்கலை பாசறை மூலமா கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நடக்கிற நிகழ்ச்சியை பார்த்து எத்தனை பேர் வந்து இதை பார்த்து எப்படி இருப்பாங்க. நாங்கள் தனியாக நின்னாலும் நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு துணையாக நாங்கள் நிற்போம்.
அதுல சிலம்பம் எப்பேற்பட்ட கலை.
இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். இந்த தடவை வர வாக்கு எங்களுக்கு சின்னமே இல்லை கட்டிக்கிடும்.
ஜப்பானியர்கள் இருக்காங்க.
நாங்கள் கண்டிப்பாக களத்தில் நாங்கள் யார், சீமானுடைய தம்பி தங்கைங்க யாருன்றதை நாங்கள் விரைவில் காட்டுவோம்.
ஜப்பானியர்களுக்கு அவர்களோட வீரக்கலை எதுன்னு கேட்டீங்கன்னா கராத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. கராத்தே வந்து எங்களோட வாழ்க்கை,
வெற்றி நிச்சயம்.
இப்ப பாத்தீங்கன்னா 40 தொகுதியிலையும் 20 பெண்கள் 20 ஆண்கள் இப்படின்னு நிப்பாட்டியிருக்காங்க.
உயிர் அது அப்படின்னு சொல்லுவாங்க.
வேற எந்த இந்தியாவிலே வேற எந்த கட்சிக்குமே இந்த மாதிரி பண்ணதில்லை.
சீனர்கள் எடுத்துக்கோங்க. சீனர்களை பாத்தீங்கன்னா குங்ஃபு,
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய கருத்துன்னா அண்ணா சொன்ன மாதிரி மகளிருக்கு ரெண்டு பேருக்கும் சமமா, ஆண்களுக்கு நிகரா பெண்கள் இல்லைன்றது எங்க அண்ணன் எங்க அண்ணாவுடைய சட்ட போக்கு இப்படிதான் இருக்கும்.
இதை வூஷு அப்படின்வாங்க. அதே மாதிரி கொரிய மக்களை கேட்டுக்கோங்க. கொரிய மக்களை போய் பார்த்து கேட்டீங்கன்னா தேக்குவாண்டோ வந்து எங்களோட வீரக்கலை, எங்களோட உயிர் அது அப்படின்வாங்க.
எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்க வழிமுறைன்றது நாங்க காட்டுவோம் கண்டிப்பா.
தமிழ் தேசிய மக்களுக்கு சிலம்பம் தான்.
ரொம்ப நன்றிக்கா.
தமிழர் இரண்டாவது இடம் கணிசமாக வரும்.
எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு எப்படியும் 12 தொகுதி வரும். 12 தொகுதி கைப்பற்றுவோம். நம்பிக்கை 12 தொகுதி 12 பேர் சொல்லி வச்ச மாதிரி வரும்.
ஏன்னா இப்ப சின்னத்தை பறிச்சு ரொம்ப விளையாட்டு காட்டிட்டாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது வந்து சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போன மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, பார்த்துக்கலாம். எந்த சின்ன கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம்.
இப்போ 2026ல நம்ம முதல் இடம் பிடிக்கணும்னா நம்ம என்னென்ன திட்டங்களை வகுக்கலாம்?
திட்டங்கள் நம்மகிட்ட ஏற்கனவே வரைவுல கொடுத்துருக்கோம். திட்ட வரைவுல இருக்கு. அதை செஞ்சாலே போதும். அதே அப்படி செயல்படுத்தினாலே போதுமானது.
அது களத்துல செயல்படுத்தினாலே நம்ம வெற்றி உறுதின்றீங்க.
சிறப்பான திட்டங்கள் எல்லாமே, தூய குடிநீர் இலவசம், மருத்துவம், உலக தரத்துக்கு ஏற்ற கல்வி, எல்லாத்துலேயுமே நம்ம கொடுத்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை யாருமே கொடுத்தது கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக மற்ற கட்சிகளுடைய கூட்டத்துக்கெல்லாம் வெளியே இருந்து கூட்ட கூட்டமாக ஆள் கூட்டு வருவாங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கவங்களாம் கூட்டு வருவாங்க. ஆனால் இப்படி தன்னெழுச்சியா நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டம் சேருது, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இங்கே வர்றதெல்லாம் உணர்வுபூர்வமாக வருது.
என்ன உணர்வு?
உணர்வுபூர்வம், இன உணர்வோடு வர்றவங்க எல்லாருமே பாக்கெட் பண்ணி 10 ரூபா செலவு பண்ணி தான் வர்றாங்க. இந்த மாதிரி நிற்கிறான், போக்குவரத்தை சரி செய்ய எல்லா வேலைக்குமே அவங்க காசு கொடுத்துருவாங்க.
வாலண்டியா.
மற்ற கட்சியில் காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து வேற மற்றதும் கொடுப்பாங்க. நம்ம இதில் நம்ம கை காசை போட்டு டீ தேநீர் குடிச்சிட்டு நம்ம நிற்கிறோம், அவ்வளோதான்.
சரி, நன்றி நன்றி.
அண்ணா, உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் பல வீரமணி. நாம் தமிழர் கட்சி செங்கை வடக்கு மாவட்டத்தோட சுற்றுச்சூழல் பாசறை மாவட்ட செயலாளராக இருக்கிறேன்.
மகிழ்ச்சிண்ணே, மகிழ்ச்சிண்ணே. இப்போ இன்னைக்கு நடக்க போற இந்த வேட்பாளர் கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வேட்பாளர் கூட்டம் என்பதை தாண்டி இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எப்படி வெல்ல போகிறோம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன சிக்கல்களை கொடுத்தாங்கன்றது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எங்களுக்கு சின்னத்தை கொடுக்காம எவ்வளோ இழுத்தடிச்சு கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு சின்னத்தை கொடுத்து எங்களை திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் அனைவரும் உற்று நோக்குறாங்க, நாம் தமிழ் கட்சிக்கான சின்னம் என்ன இருக்கும், நாம் தமிழ் கட்சிக்காக எப்படி வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அந்த மக்களின் வெளிப்பாடு வந்து நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துருக்கோம். மக்கள் வந்து தன்னெழுச்சியாக நாம் தமிழ் கட்சிக்கார சின்னம் என்னன்னு தேட ஆரம்பித்தாங்க. தேர்தலின் விளைவாகத்தான் இந்த 24 தேர்தல் அமையும் என்று நினைக்கிறேன். நாங்கள் குறைந்தபட்சம் ஒரு 20 தொகுதியாவது வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா 2024 26 அடுத்தடுத்து வருது. இதுல நாம் தமிழர் கட்சி மொதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வியூகங்கள் வகுக்க வேண்டியதா இருக்குன்னு நீங்க உங்க இதுல இருந்து நினைக்கிறீங்க?
24 தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலெலாம் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை வாங்கி எங்களுக்கு சின்னத்தை உறுதிப்படுத்துறதுக்கான வேலைகளை நாங்கள் செய்கிறோம். 26 பார்த்தீங்கன்னா நாங்கள் நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இந்த களப்பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். 26 234 தொகுதிகளில் வென்று நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை அரியணை ஏற்றுவதுதான் எங்களுடைய வேலை. அதுக்கு நோக்கி தான் இந்த களப்பணி இப்போ இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கிறோம்.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்க பொது தமிழர்களுக்காக உங்களுடைய அறிவுரை என்ன? இந்த தேர்தலில் அவங்க யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு நீங்க சொல்றீங்க?
ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டுமே, ஒரே ஒருத்தர். 40 தொகுதி இருக்கு, புதுச்சேரியை சேர்த்து 40 தொகுதி இருக்கு. 40 தொகுதியில ஒரே ஒருத்தர் நாம் தமிழர் கட்சி சார்பா இந்திய நாடாளுமன்றத்துக்கு 524 உறுப்பினர்கள்ல ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் இருக்கட்டுமே, மீதி 523 பேரும் வெளிநடப்பு செய்வாங்க. இது சத்தியம், இது நடக்கும்.
இந்த நேரத்தில் அண்ணனோட மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா சின்ன முடக்கியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க அண்ணனோட மனநிலை இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு?
அண்ணன் வந்து தெளிவாக தான் இருக்காங்க. அண்ணன் வந்து எப்பயுமே வந்து சின்னத்தை பார்த்து வாக்களிக்கிற முறையை மாற்றி நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்களிக்கிற முறையை கொண்டு வரணும்னு தான் அண்ணன் போராடி பேசியிருக்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா நாங்க வேட்பாளரை அறிவிச்சு வேட்பாளர் எல்லாம் களத்துல களமாடி இருக்கிறாங்க. இப்போ நேற்று தான் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா அதை தாண்டி நாங்க மக்களிடத்துல போய் சேர்ந்துட்டோம். எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க வாக்குகள் செலுத்த தயாரா இருக்கிறாங்க. அதனால மக்களிடத்துல நாங்க போய் வாக்குகளை கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த 2024 பாராளுமன்ற வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட வேட்பாளர் வந்து மருத்துவர் படிச்சவங்க அதிகமாக இருக்காங்க. எதனால முக்கால்வாசி மருத்துவரே சூஸ் பண்ணி அண்ணன் நிப்பாட்டியிருக்காரு?
அப்படி ஒண்ணும் இல்லை. இது எதுக்காக நிப்பாட்டுறோம்னா, படித்தவர்கள் கற்றறிந்தவர்கள் நம்ம நாட்டை சுத்தம் பண்ண வேண்டும், நம்ம நாட்டை ஆளும்பொழுது பாராளுமன்றத்தில் போய் நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அண்ணன் வந்து படித்த கற்றறிந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கிற ஒழிய வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. கற்றறிந்த பிள்ளைகள் தான் பாராளுமன்றத்தில் போய் பேச முடியும். இங்க உள்ள இருக்கிற பேசுனே நானும் பேசலாம், யாரு வேணாலும் பேசலாம். ஆனா பாராளுமன்றத்தில் போய் ஒலிக்கும் போது, நம்மளுடைய குரல் ஒலிக்கும் போது ஒரு அறிவுள்ள பிள்ளைகள் போய் தான் நமக்கான தேவைகளை கேட்டு பெற்று பெற முடியும். அதுக்காக தான் அண்ணன் நிப்பாட்டிருக்காங்க.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் என்னண்ணே?
பாலாஜி,
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செங்கல்பட்டு.
அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் நடக்க போகுது.
ஆமாம்,
அது பத்தி உங்களோட கருத்து என்னண்ணே?
இங்கே நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். சீமான் ஐயாவோட அண்ணனோட பேச்சு கேட்டு தான் வந்து நான் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கேன். ஸோ செங்கல்பட்டு தொகுதியில் நான் வந்து ஒரு பொருளாளராக இருக்கேன். இந்த வேட்பாளர் தொகுதி இந்த கட்சி வந்து மூணாவது ஆப்ஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவே நான் வந்து நம்பலை. இது வந்து முதல் இடத்துல இருக்குது. மக்களோட தீர்ப்புல முதல் இடத்துல தான் இருக்குது. மற்ற கட்சிகள் எதுவும் இதுக்கிட்ட வர முடியாது. ஏன்னா என்ன பேசுகிறாங்களோ அது வந்து மக்களை போய் சேரணும். அடித்தட்டு மக்களுக்கு, விவசாயிக்கு முக்கியமான கட்சி இதுதான். இந்த விவசாயம் அப்படிங்கிறது வந்து தான் எல்லா நாட்டையே தலையெழுத்தை மாற்றும்.
கரெக்ட்ண்ணே. இப்போ விவசாயம் சின்ன வச்சிருந்தோம், அதையே முடக்கிட்டாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சீப்பை ஒளிய வச்சுட்டு கல்யாணம் நின்னுரும்பாங்க, அந்த கதை தான் இது. சின்னத்தை வந்து முடக்கிட்டா வந்து கல்யாணம் நின்றுடுமா? எங்கேயாவது நிற்காது. ஸோ அதனால இங்க இருந்து சின்னத்தை ஒளிச்சு வச்சது தான் இங்கே வந்து ப்ளஸ்ஸு. என்னன்னா என்ன சின்னம் என்ன சின்னம்னு அவங்களே நம்மளை மக்களை தேட வச்சுட்டாங்க. ஸோ அப்போ தேடும்போது நம்ம வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகிடுவோம். ஸோ அதனால நம்மளுடைய ஓட்டு வங்கி வந்து இன்னும் அதிகரிக்குமே ஒழிஞ்சு குறையாது. ஸோ அதனால
நம்ம வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 31 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். 2019 வந்து 16 லட்சம் ஓட்டு. இந்த வாட்டி நம்மளோட இலக்கு என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ எடுத்தா நம்ம வந்து இது எதிர்கட்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
இதை விட இன்னொரு 200% 300% அதிகமாக வருங்கிற மாதிரி தான் எங்களுடைய கணிப்பு. ஸோ அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து களத்தில் நிற்க முடியும். கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை நிறையா இருக்குது. ஏன்னா அடித்தட்ட மக்கள் சார்ந்த ஒரே கட்சி சீமானனின் கட்சி தான்.
உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பெயர் நாகராசன், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி சுற்றுச்சூழல் பாச செயலாளர்.
சரி, இப்போ 2024 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும்?
நாங்கள் ஒரு 10 தொகுதியாக இலக்கு வச்சிருக்கோம். நாங்கள் முதல் இடத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். எத்தனை இடம்லாம் இல்லை, நாங்கள் வெற்றி பெறணும் போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் எத்தனை இடம்லாம் கேட்க வேணாம், முதல் இடத்துக்கு தான் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய கட்சி தான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
உங்க வயது மூத்தவர்களும் நிறைய பேர் கட்சியில பயணிக்கிறீங்க. ஆனா மற்ற உங்க வயது ஒப்பீடு உள்ளவங்களுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
இல்லை எங்கள் வயது இல்லை, எல்லாருமே இதில் வந்து இளைஞர்கள்ன்றது ஒரு காலகட்டத்தில் இருந்து ஆரம்ப கட்டத்தில் இளைஞர்கள்லாம் இதில் முன்னோக்கி வந்தாங்க. இப்போ அண்ணனுடைய புரிதலை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வராங்க. இளைஞர்களை, பெண்கள், வயசானவங்க, 80 வயசு ஆட்கள் எல்லாமே வந்துட்டாங்க. குடும்பத்தில் அத்தனை பேர் வந்துட்டாங்க. இளைஞர்கள் வந்து சொல்லி இனி பெரியவங்களும் அதை மீட்டு வந்துட்டாங்க. அந்த கட்சியிலிருந்து வெளியேறி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் புரிதல் இருக்கு. அதனால இப்போ இளைஞர் கட்சியெல்லாம் கிடையாது, இது எல்லாருக்கும் மொத்த தமிழ் இனத்துக்குமா சேர்ந்த ஒரு கட்சி இது. இதுல எல்லாரும் தான் இருக்காங்க. இளைஞர்கள் இணையா வயசு மூத்தவங்களும் இருக்காங்க. எனக்கு வயசு 57 ஆகுது. எனக்கு மூத்த என் கூட வந்திருக்காரு 65 வயசு அவருக்குமே. எல்லாருமே இருக்காங்க. அது இளைஞர்கள் கட்சியெல்லாம் இல்லை, ஆரம்ப கட்டத்தில் இளைஞர்களோட இருந்தது. இன்னைக்கு எல்லாமே இருக்காங்க. இதுல அத்தனை தமிழ், எந்த தமிழ் உணர்வுல அத்தனை பேருமே இதில் இருக்காங்க. அதனால வந்து இது இளைஞர் கட்சி சொல்ல வேண்டாம், இது மொத்த தமிழ் இனத்துக்கான ஒரு கட்சி.
இப்போ 2026 தேர்தலில் நம்ம முதலிடத்தை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வியூகங்கள் வகுக்கலாம்?
நம்ம வியூகங்கள்லாம் சரியா தான் இருக்கு. நமக்கு எதிரிகள் அதிகமா இருக்காங்க. நம்ம எந்த பக்கம் போனாலும் நம்ம சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. ஆனா உறுதியா வந்து மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்து
எதிரிகளோட சேர்ந்து துரோகிகளும் வேலை பார்க்குறாங்க.
துரோகிகள், எதிரிகள் கூடுதலா இருக்காங்க. நமக்கு எல்லாமே எதிரி தான். நம்மளை சுத்தி 4 பக்கமும் எதிரி தான். பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக அத்தனை பேர் எதிரி தான். இருக்கிற சாதி கட்சிகள் அத்தனையுமே எதிரி தான். ஆனா மீண்டு வருவோம் நிச்சயமா. உறுதியா வந்து 26ல நம்ம வென்றெடுப்போம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான விவசாய சின்னத்தை பறிச்சு ஒரு தெலுங்கு திராவிட கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது பெரிய கொடுமை. அது வந்து நம்ம மட்டும் தான் எதிரியா நிக்கிறோம். அது வேணும்னு செய்யுது எல்லாருக்கும் தெரியாது. எல்லாருக்குமே இந்த ஊடகத்துல இருந்து மக்கள் இருந்து அத்தனை பேருக்கும் தெரியும். நமக்கு எதிராக எல்லா சதி நடக்கும் தெரியும். இதை நாங்கள் எதிர்பார்த்ததா, இதெல்லாம் நடக்கும் எதிர்பார்த்ததா. இது ஒரு பெரிய அநீதி. இது என்ன சொல்லிலாம் மாளாது இது. ஏன்னா நாங்கள் 10-12 வருஷமா அதை அவ்வளோ தூரம் கொண்டு சேர்த்துருக்கோம். கட்சியை கொண்டு சேர்க்க படாத பாடுபட்டிருக்கோம். சின்னவங்களும் பெரியவங்களும் அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அதுக்காக இது பெரிய அநீதி. இது என்ன சொல்ல போனால் நாங்கள் ரத்தம் சிந்திருக்கோம் இந்த கட்சிக்காக, இந்த சின்னத்துக்காக. இதை வந்து அநியாயத்துக்கு பிடிங்கிருக்கானுங்க. இது என்ன சொல்றதே தெரியல எனக்கு. அவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயம் இது, இந்த கட்சி சின்னம். ஆனாலும் இனி கொடுக்க போற எந்த சின்னாலும் போய் சேர்த்துருவோம், அதுக்கு இணையா சேர்த்துருவோம்.
நன்றி நன்றி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா உங்க பேர் என்னண்ணே?
ஏழுமலை, மகாபலிபுரம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மகாபலிபுரம். நீங்க பொறுப்புல இருக்கீங்களா?
இல்லை, பொறுப்பில் சேர போகிறேன் இப்போதான்.
சரிண்ணே. இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னைக்கு வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காண்டி இந்த கூட்டம் நடக்குது. அதை பத்தி உங்களோட கருத்து என்னண்ணே?
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது எங்களுக்கு. இந்த மக்கள் எல்லாம் திருந்தணும்னு நான் சொல்கிறேன். இந்த மக்கள் திருந்தி நம்ம நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஆதரவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். எப்போ தான் திருந்துவாங்கன்னு தெரியல.
அதனால எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. திருந்தணும், திருந்தணும்.
இப்போ 2026ல வந்து 2024 26 இந்த ரெண்டு இதுலையும் நம்ம மொதல் இடத்துக்கு வரணும்னா என்ன வியூகம் வகுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இன்னும் கொஞ்சம் டைட்டான பிரச்சாரம் நல்லா போட்டு நல்லா இதெல்லாம் போட்டு செய்யணும்.
ஆனா நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா சாதியாவும் மதமும் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதுக்கு எதை நம்ம ஒற்றுமையாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அதை சாதிய மதம் பார்க்காம எல்லாரும் நாம் தமிழர்ன்ட்டு எல்லாம் ஒத்துமையாக இருந்து செயல்பட்டால் நம்ம வெற்றி பெற்று விடலாம்.
ரொம்ப நன்றிண்ணே, நன்றி. அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம்.
என்ன உங்க பேரு?
என் பேரு கெங்கா.
எங்க இருந்து வரீங்க?
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி.
நன்றி. இப்போ இன்னைக்கு வந்து சீமானண்ணன் வந்து பாத்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு 40 வேட்பாளர் அறிவிக்க போறாரு.
ஆமா, கண்டிப்பா.
அதை பத்தி உங்களோட கருத்து என்னண்ணே?
நான் 20 பெண்ணு 20 ஆண் அறிவிக்கிறாரு. கட்சியோட சின்னதை மெயினா அறிவிக்கிறாரு. இது ரெண்டுத்துலயும் என்னன்னாக்கா அடுத்தது நம்ம வந்து எழுச்சிமிக்கு தமிழ் எழுச்சி படையா கிளம்பி அந்த ஆல்ரெடி திராவிடம் ஆரியத்தை வீழ்த்துறதுக்கு தான் நம்ம பாடுபட்டு இருக்கிறோம். அந்த ஆரியமும் திராவிடமும் எதை சார்ந்து இருக்குதுன்னாக்கா பணத்தை சார்ந்து இருக்குது. அந்த பணத்தை வீழ்த்தி தமிழ் தேசிய அரசியலை நம்ம நிறுவனம். அப்பதான் ஒரு ஒரு தமிழனுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும்.
இப்ப 2024 26லயும் நம்ம மொதல் இடத்துக்கு வரணும்னா நம்ம என்ன வியூகங்கள் வகுக்க வேண்டியது இருக்கு?
ஒரு ஒரு தமிழர்களும் என்ன உணரணும்னாக்கா கற்றவர்கள் மற்றவர்கள் சொல்லணும். என்ன சொல்லணும்னாக்கா ஓட்டுக்கு பணம் வாங்குவது குற்றம் அப்படின்றத உணர்த்தணும். பணம் வாங்குறவனை மட்டும், பணம் கொடுக்கறவனை மட்டும் அடிச்சு நம்ம தெரிஞ்சுட்டு பணம் வாங்குறது தப்புன்றத ஒரு 5 நிமிஷம் நம்ம உணர்ந்தோம் அப்படின்னாக்கா நல்ல ஆட்சி பிறந்துரும். அது ஒருத்தனும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சவன் மற்றவனுக்கு சொல்லணும். இது பண்ணாலே தானா மாறிடும். இன்னொன்னு, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவனும் சேர்த்துதான் இவன் போராடுறான் அப்படின்றத அவன் உணரணும். கொடுக்குறவன் அது கொடுத்தாண்டானாக்கா நல்ல விடிவு காலம் வரும். கண்டிப்பா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ரெண்டாவது இடம். அது கண்டிப்பா எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ரெண்டாவது இடங்க. முதல் இடத்துக்கு அடுத்த தேர்தலில் முதல் இடம் நம்ம தாங்க. அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்.
இப்ப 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 விழுப்புரம் தொகுதியில உங்க வேட்பாளரை பத்தி உங்களுக்கு அறிமுகம் இருக்கா? அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, அவங்களுடைய பின் புலம் என்ன எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
அதாவது வேட்பாளரே எங்க தொகுதிக்கு புதுசு தான். அவர் எங்க தொகுதிக்கு புதுசு, தமிழ்நாட்டுக்கு அவர் பழசு. இயக்குனர் களஞ்சியம் தமிழ்நாட்டுக்கு பழசு, எங்க தொகுதிக்கு அவர் புதுசா இருக்கலாம். ஆனா அவர் எதுவும் பண்ணலாம் கூட அவர் சார்ந்த மாவட்ட செயலாளருங்க, கிளை கழக தம்பிங்க எல்லாம் நிறைய பண்ணின்னு இருக்காங்க. அது வந்து அவர் தான் பண்ணணும் கிடையாது, அப்புறம் சார்ந்தவங்க எல்லாம் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. தென்னை மரம் நடுறது, ஏரி குளம் தூர் வாடுறது, இந்த கொரோனா டைம்ல அதாவது முடிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி உதவி பண்றது, இந்த பொங்கல் டைம்ல மற்ற டைம்ல ஒரு நோட்டு புத்தகம் கொடுக்கறது, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுறது, நல்ல அரசியல பேசுறது ஒரு நல்ல இதுதானே. ஒரு நல்ல தெளிவான அரசியல பேசுறத அது ஒரு மாற்றத்துக்கு தானே அறிகுறி தானே. அதை நோக்கி பயணிச்சிருக்கிறாங்க நம்ம தொகுதியில எல்லாம்.
இப்ப 2021ல நம்ம சட்டமன்ற தேர்தலில் 31 லட்சம் வாக்கு நம்ம எடுத்திருந்தோம்.
ஆமா, 32,00,736 ஓட்டு நாம வாங்கினோம். 6.86% வாங்கினோம் நம்ம.
அந்த 31 லட்சமும் நம்ம யாருக்குமே காசு கொடுக்காம தனியா நின்று வாங்கின காசு.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம மட்டும்தான் அதை வாங்கணும்.
இப்ப இந்த 2024 நம்மளுக்கு எவ்வளவு சதவீதம் போகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நமக்கு சின்ன நம்மளது முடக்கினதுனால 15% மேல வரும். சின்ன முடக்காத இருந்திருந்தா 19% அவனை மற்றவனு போட்டான் பாருங்க. அந்த மற்றவன் நம்மளுது தான், அதை போட கூட நம்மளுக்கு தயங்குறானுங்க.
மற்றவனு ஒண்ணு போட்டானுங்களா, அது நாம் தமிழர் கட்சி தான். அதை போடுறதுக்கு பயப்படுறானுங்க, அதை கூட காட்ட மாட்டானுங்க. ஆனா இந்த தேர்தலை கண்டிப்பா காட்டி ஆகணும். இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு காட்டி ஆகணும். இந்த தேர்தல் நாடக கம்பெனி ஒண்ணு ஆடுது பாருங்க, அந்த நாடக கம்பெனி சொல்லிதான் ஆகணும். ஏன்னாக்கா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு சதவீதம் வாங்கினா அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்றது அவன் சொல்லிதான் ஆகணும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா இந்த தேர்தலில் மக்கள் அதுக்கு அந்த பாடத்தை புகட்டுவாங்க, கண்டிப்பா அது முன்னாடி வரும்.
சரி, இப்போ நம்மளுக்கு வந்து சின்ன வந்து விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்கண்ணே.
ஆமா,
இப்போ நம்மளுக்கு என்ன சின்னம் கொடுப்பாங்கன்னு உங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு?
சின்ன எந்த சின்னம் கொடுத்தாலும் பரவாயில்லைங்க. சின்னன்றது ஒரு முக்கிய விஷயம் இல்லைங்க. சின்ன வந்து விவசாய சின்னம் வரும்ன்றது நம்ம எதிர்பார்க்கல. சின்ன விவசாய சின்னம் எதிரில் வந்தது, இடையில வந்தது நம்மளுக்கு ஆல்ரெடி 2016 பாத்தீங்கன்னா இரட்டை மெழுகு வச்சு தான் நம்மளுக்கு வந்தது. அதனாலேயே நம்ம 4 லட்சம் ஓட்டு வாங்கணும், 1.2% வாக்கு வங்கி வாங்கணும். அதுக்கடுத்து விவசாய சின்னம் அது எதுன்னா என்னன்னா, விவசாய சின்னம் நம்ம கொள்கைக்கு ஏற்றவாறு அமைஞ்சிடுச்சு. அதனால தான் அதை நம்ம துரத்தி பிடிக்கிறோமே தவிர மற்றபடி அதுதான் நம்மளுக்கு வேணும்னு ஒண்ணும் கிடையாது. எந்த சின்னம் கொடுத்தாலும் அடிக்கிறது தான் இன்னைக்கு.
ஸோ என்ன சின்னம் கொடுத்தாலும் நம்ம வெற்றி பெறுறது உறுதிதான்.
ஆமா, எந்த சின்னம் கொடுத்தாலும் அடிக்கிறது தான்.
ரொம்ப நன்றிண்ணே, நன்றி.
கண்டிப்பா. நன்றி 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 நன்றி.